ஸோ நான் அதை ரியலைஸ் பண்ணுறதுக்குள்ளே அடுத்த கேள்விக்கு போயிட்டாங்க. அப்படியே விட்டுட்டேன். ஆனால் எனக்கு திரும்பி வந்துட்டு நான் ஏன் ரியாக்ட் பண்ணல, இன் நான் ரியாக்ட் பண்ணதுனால பண்ணாதனால நாளைக்கு ஒரு இன்னொரு ஹீரோயின் ஆக்ட்ரஸ் கிட்ட இப்படி கேட்பாங்க, என்னால் முடிஞ்சது நான் பண்ணியிருக்கலாம், அந்த ஒரு வருத்தத்தில் தான் இருந்தேன். ஸோ இன்டர்வியூஸில் கேண்டிடாக கேப் கேட்கும்போது நான் இருக்கிறது சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு அது பர்சனலாக கேட்கணுன்னா அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தான். Because அது படத்துக்கோ எதுக்கோ ரிலேட்டட் இல்லாமல் இதில் நான் ஒரு டாக்டராக பண்ணுறேன். ஒரு டாக்டராக இருக்கும்போது சைஸ் ஜீரோவாக இருக்கணும்னு என்ன அவசியம்? இல்லை ஒரு அவர் கிளாஸ், அது பியூ இண்டஸ்ட்ரியிலே இருக்கிற ஒரு பியூட்டி ஸ்டாண்டர்ட், அதுவும் ஆக்ட்ரஸஸ்க்கு மட்டும்தான் இருக்குது. ஹீரோவுக்கு எவ்வளோ வேணாலும் குண்டாகலாம், இல்லை ஒல்லியாக இருக்கலாம், இல்லை என்ன வேணாலும் ஆகலாம். ஹீரோஸ் கிட்ட கேட்க மாட்டாங்க. ஆக்ட்ரஸ் ஆகும்போது என்ன ஒரு ஆடட் ப்ரெஷர் இருக்குது, அது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சில பேர் அதை அதை பற்றி பாடி ஷேமிங் இன்றைக்கி மட்டும் இல்லை, ரொம்ப வருஷமாகவே இருக்குது, நாளைக்குமே இருக்க போகுது. பட் அட்லீஸ்ட் இந்த மாதிரி சொல்லும்போது டாலரேட் பண்ணாமல், இப்போ நீங்கள் நான் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தேன், நான் அதை சொன்னேன். ஃபஸ்ட் டைம் என்னால் ரியாக்ட் பண்ணல, அதுவே கிட்ட என்னையே டார்கெட் பண்ணிவிட்டு அந்த ரூம் ஒரு ஐம்பது அறுபது மென் மட்டும் இருந்தாங்க, புருஷங்க மட்டும் இருந்த ஒரு ரூமில் நான் தனி ஒரு பொம்பளையாக இருந்தேன். And I had to stand up for myself because அவங்களுமே டிஃபெண்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு தமிழ் புரியல அதனால. நான் கேரளா நான் Kerala is my native place. ஆனால் நான் படித்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான், தமிழில் தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். இது என்ன கதை, தமிழ் புரியலைனால இருக்குது. அப்புறம் ஜோக்காக சொன்னோம், இது ஏன் இவ்வளோ இதுவாக பண்ணுறீங்க, ஓவர் ரியாக்ட் பண்ண மாதிரி. எனக்கு அது ஜோ ஜோக்காக தோணலைங்க. என் பாடி பற்றி கமெண்ட் பண்ணுறது யாருக்குமே உரிமை இல்லை. என்னோட டைரக்டர் இந்த கேரக்டருக்கு நீ கொஞ்சம் இது இதுதான் உன்னோட கோல்னு சொன்னால் நான் அதுக்காக ட்ரான்ஸ்ஃபார்மும் பண்ணியிருக்கேன் முன்னாடி. ஆனால் இவர் யார் வந்து என்னோட வெயிட்டாக இருக்கீங்க, அப்போ அப்புறம் சொன்னாங்க நீங்கள் வெயிட்டு குறைங்க. ஸோ இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு அந்த ஒரு ரைட் ஃபீல் ஆகுது, அந்த ஒரு ஆட்டிடியூட் எங்கேருந்து வருது? என்ன வேணாலும் கேட்கலாம், எந்த விதமான ரெஸ்பெக்டும் தேவையில்லாமல் அவங்களுக்கு இவ்வளோதான். அதுவும் இந்த எல்லா கேள்வியும் என்கிட்டயும் கூட இல்லை. ஃபஸ்ட்டு ஆக்டர் கிட்ட கேட்டாங்க, நேற்றுக்கு டைரக்டர் கிட்ட கேட்டாங்க, ஏன் ரம் ரொம்ப தப்பான காஸ்டிங், தப்பான காஸ்டிங்னு முடிவு பண்ணுறதுக்கு அவர் யார்? அவர் இதெல்லாம் ஜேர்னலிசமே இல்லை. நான் ஜேர்னலிசம் படித்த ஒரு காலேஜில் நான் என்னோடய சப்ஜெக்ட் மேட்ரே ஜேர்னலிசமாக தான் இருந்தது. இதெல்லாம் ஜேர்னலிசம் இல்லை. ஒரு ஃபோன் இருந்தால் ஒரு என்ன வேணாலும் எடுக்கலாம். அந்த ஒரு யூடியூபர்ஸ் நிறைய இருக்காங்க. எல் இவங்களால இந்த சில பேருங்களால் நல்ல வேலை பண்ணுற இல்லை நல்ல ஜேர்னலிசம் பண்ணுற எல்லாரையும் நம்ம தப்பாக எடுத்துக்கிறோம். அதனால அதுவும் நான் கிளியர் பண்ணேன். நான் எல்லா ஜேர்னலிஸ்ட்ஸுமே ஜென்ரலைஸ் பண்ண விரும்பலை. ஸோ இது ஓகே இல்லை, யாரும் இதை டாலரேட் பண்ணவும் தேவையில்லை. You have to think twice and respect everybody.